Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான டிசம்பருடைய பதினோராம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வருது. ஏகாதசி வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான பூஜைகள் செய்யப்படும். ஆக்சுவலி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழி ஒன்று இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த புதன்கிழமையில சக்திக்கு சக்தி சேர்க்கிற விதமாக ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி ரொம்ப விசேஷம். ஏன்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய ஏகாதசி விட கார்த்திகை ஏகாதசி ரொம்ப விசேஷம். ஏன்னா கார்த்திகை ஏகாதசிக்கு அடுத்து வரக்கூடிய மார்கழி ஏகாதசியில வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசலானது திறக்கப்படும். அதனால கார்த்திகை ஏகாதசி ரொம்ப விசேஷம். இந்த ஏகாதசியில ஒவ்வொருவருமே பெருமாள் வழிபாடு செய்யணும். பக்கத்தில் இருக்கிறவங்க பெருமாள் கோவிலுக்கு போய், அதாவது உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தி நாளை புதன்கிழமை வழிபாடு செய்யுங்க. அதை நீங்கள் செய்தாவே போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நாளை புதன்கிழமை ஏகாதசி தான் சிறப்பு, வழிபாடு இதுதான் செய்யணும். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு நாளைய இந்த புதன்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் வியாபார பணிகளில் சிறு தாமதங்கள் தோன்றி மறையும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய பணிக்காரங்க நாளை ஒரு நாள் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் புதிய முதலீடு எதையும் செய்யக்கூடாது. புதுசாக எது நீங்கள் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் வியாபார பணிகளில் சிறு தாமதங்கள் தோன்றி மறையிறதுனால புதுசாக எதையும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள் மற்றும் விருப்பங்கள் நிறைவேற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஆசைகள், விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு நாளை நாள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். நாளை நாள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் நாள் என்று கூட உங்களுக்கு சொல்லலாம். அப்புறம் உறவினர்கள் வகையில் உங்களுக்கு ஆதரவு இருக்கும். ஸோ உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆதரவை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாளை நாளுக்கு நல்லது. அப்புறம் மறை சக்திகள் பற்றி புரிதல் உண்டாகும். அந்த புரிதல் உண்டாகிறதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன் வந்து கிடைக்கும். அதுவும் நாளை நாள் அரசு செயல்களில் கூட நாளை நாள் அலைச்சல்கள் மேம்படும். அதனால் அரசு செயல்களில் பொறுமையோடு இருக்கணும். அரசு செயல்களில் பொறுமை இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் அரசு செயல்களில் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுமையோடு செயல்படணும். அப்புறம் சிந்தனையுடைய போக்கில் கூட நாளை ஒரு நாள் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் சிந்தனையுடைய போக்கில் கவனமாக இருங்க. சிந்தனை நாளை நாள் பாசிட்டிவாக வைக்க முயற்சி பண்ணுங்க. அப்புறம் உயர் அதிகாரிகளிடம் கூட விட்டு கொடுத்து செல்லணும். அதாவது உயர் அதிகாரிகளோடு நாளை நாள் வாக்குவாதங்கள்லாம் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து செல்லணும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியெல்லாம் செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு நற்செயல் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இல்லைனா உங்களுக்கு பேட் செயல் நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க. இதுதான் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்க நாளை புதன்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது அதிர்ஷ்ட நிறமானது நீல நிறம் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தாமதங்கள் மறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல்கள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்லணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலனை சொல்லிட்டேன். இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததா தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய பதினோரு ராசிக்காரங்களுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க உங்கள் ராசிகளுக்கான பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உடன் பிறந்தவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். வியாபார தொடர்பான பயணங்கள் அனுபவம் ஏற்படும். தந்தை வழி உறவினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை மேம்படும். மாற்றமான அணுகுமுறையின் மூலம் சூழ்நிலைகள் கையாளணும். சுபகாரிய தொடர்பான முடிவுகளில் விவேகத்தோடு இருக்கணும். ஊக்கம் நிறைந்த நாள். நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். வீட்டில் உள்ளவர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுசரித்து செல்லணும். அதுக்கப்புறம் சுபகாரிய முயற்சிகள் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணம் கைகூடும். நண்பர்களோடு வெளியூர் பயணங்கள் சென்று வரலாம். புதிய முயற்சிகளுக்கு மாறுபட்ட முறையில் வியூகங்கள் அமைக்கணும். இணையம் தொடர்பான பணிகளை ஆதாயம் அடைவீங்க. அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. உத்தியோக பணிகளை எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை கலந்து கொள்ளலாம். சொத்து பிரச்சனைகளில் தெளிவான முடிவு பிறக்கும். தொழில் சார்ந்த பயணம் மூலம் மனதில் நினைத்த காரியம் ஈடேறும். சமூக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஓய்வு நிறைந்த நாள். நெக்ஸ்ட் கடகராசி. உறவுகள் இடத்தில் கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். எளிதில் முடிய வேண்டிய வேலைகள் தாமதமாகி முடியும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டாகும். வீடு வாகனத்தை சரி செய்யணும். மனதில் புதுவிதமான சிந்தனை உருவாகும். சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் நெருக்கடி குறையும். உத்தியோக பணிகளை சாதகமான சூழ்நிலை அமையும். பக்தி நிறைந்த நாள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய விதமான மாற்றம் ஏற்படும். நெருக்கமானவர்களுடைய ஆதரவு மூலம் சில காரியங்கள் செய்து முடிக்கணும். தொண்டை தொடர்பான வழிகள் படிப்படியாக குறையும். புதிய செயல் திட்டங்கள் அமைத்து அதை செயல் வடிவில் மாற்றுவதற்கு எண்ணம் மேம்படும். பழக்க வழக்கங்களை சிறு சிறு மாற்றம் உருவாகும். தன நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. தனவரவுகளை ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். விலையுயர்ந்த பொருட்களை கவன வேண்டும். வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். திறமைக்கேற்ப உயர்வு உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு மேம்படும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் ஏற்படும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வீங்க. வியாபார பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். அசதிகள் மறையக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பணி நிமித்தமான மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சுப காரியங்கள் இருந்து வந்த இழுபறிகள் விலகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வர்த்தக பணிகளை சிந்தித்து செயல்பண்ண பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பயணங்களில் அனுபவமும் அனுகூலமும் உருவாகும். இழுபறியான பணிகளை செய்து முடிக்க முடியும். மனை சார்ந்த பணிகளை லாபம் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். செய்கின்ற முயற்சிக்குண்டான பலன் ஏற்படும். விதண்டாவாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு ஆதாயம் ஏற்படும். பணிவு வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடும். தந்தை வழி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவு இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். எழுத்து தொடர்பான பணிகளில் மேன்மை ஏற்படும். ஆர்வம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். அக்கம்பக்கம் இருப்பவர்களோட விதண்டாவாதங்களை தவிர்க்கணும். அனுபவ உள்ளவர்களுடைய ஆலோசனைகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் செயல்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா டெய்லியுமே வந்து உங்களுக்கான தினசரி ராசி பலனை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.